நைஜீரியா என்பது ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய மக்கள் தொகையுள்ள நாடு. மேற்கு ஆப்பிரிக்காவில் அட்லாண்டிக் கடற்கரையிலே அமைந்திருக்கிறது. 250க்கும் மேலான சமுதாயங்கள், 500க்கும் அதிகமான மொழிகள் பேசப்படும் கலாச்சார பல்வகைத்தன்மைக்காக இது பிரசித்தி பெற்றது. நோக் கலாச்சாரம் மற்றும் பெனின் பேரரசு போன்ற பழமையான அரசுகளின் வரலாற்றையும் கொண்டது. அதன் மிகப்பெரிய நகரம் லாகோஸ். பொருளாதாரத்தையும் கலாச்சாரத்தையும் கொண்ட வளமான இடம். இசை, திரைப்படம் மற்றும் கலை உலகத்திலும் பிரபலமாக இருக்கிறது. நைஜீரியாவின் புவியியல் சவானாஸ், மழைக்காடுகள் மற்றும் ஆப்பிரிக்காவின் நீண்ட நதிகளில் ஒன்றான நைஜர் நதி ஆகியவற்றை கொண்டிருக்கிறது. நைஜீரியா ஆப்பிரிக்காவின் முன்னணி எண்ணெய் உற்பத்தியாளராகவும் அரசியல் சவால்கள் இருந்த போதிலும் வளர்ந்து வரும் பொருளாதார நாடாகவும் இருக்கிறது. நவீன நகரங்களும் செழுமையான கலாச்சார மரபுகளும் இணைந்த நைஜீரியா பயணிகளுக்கும் ஆய்வாளர்களுக்கும் தனித்துவமான அனுபவத்தை வழங்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.